Hi, hello, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து சகஜ அர்த்த மாலாசனா. சகஜ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரலா இல்லை ஒரிஜினலா அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அர்த்தம்னா பாதி, மாலாசனானா அது வந்து கார்லாண்ட் போஸ் அப்படின்னு வந்து நம்ம இங்கிலீஷில் வந்து சொல்கிறோம். இதுக்கு இங்கிலீஷ் பேரில் ப எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா spontaneous flowing of half squat. Half squat, பாதி ஸ்குவாட் பண்ணுறோம் இல்லையா, அதை மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம சகஜ அர்த்த மாலாசனம் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. பண்ணுறதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்கள். ஃபஸ்ட்டு அர்த்த மாலாசனம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, கால் இப்படி மடக்கி வச்சுருப்போம். இதில் வந்து ஒரு கால் வந்து இப்படி தள்ளி வைக்கிறோம், இன்னொரு கால் வந்து இப்படி நீட்டி வைக்கிறோம். நல்லா கால் வந்து கீழே அப்படியே பதியணும், பாதம் வந்து பதியணும். இதில் வந்து இந்த இடது காலில் வந்து குதிக்கால் வந்து கீழே பதியணும். சப்போஸ் உங்களுக்கு ஃபுல்லாக பதிய வரலன்னா நீங்கள் வந்து இப்படி தூக்கி இப்படி வச்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் பேலன்ஸ் வந்து கிடைக்கணும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து நமஸ்கார முத்ரா இப்படி வச்சுக்கலாம். இதில் ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே காலை மாற்றலாம். வலது காலை மடிச்சுக்கோங்க, இடது காலை வந்து இப்படி நீட்டிக்கோங்க. கால் பதிய வைக்க வந்துச்சுன்னா பதிய வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இங்கே நம்ம நமஸ்காரம் வைக்கிறோம். நமஸ்காரமும் வைக்க முடியலன்னா கை வந்து இங்கே கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சுட்டு நீங்கள் வந்து பயிற்சி செய்யலாம். உங்களுக்கு நல்லா வைக்க வைக்க பேலன்ஸ் கிடச்சிச்சுன்னா கை எடுத்து இப்படி வச்சிடலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால்களை நீட்டி தண்டாசனால இருக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
அடுத்த பயிற்சி வந்து பத்த கோணாசனா, அதாவது நம்ம பட்டர்ஃப்ளை சொல்கிறோம் இல்லையா, அந்த இது பண்ணலாம். உங்களை கால்கள் ரெண்டும் சேர்த்து இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு கைகள் இப்படி கோத்துக்கலாம். கோத்துட்டு கால் நல்லா உள்ளே எவ்வளோ தள்ள முடியுமோ அந்த அளவுக்கு தள்ளணும். தள்ளிட்டு நல்லா நிமிர்ந்துட்டு இப்படி வந்து நீங்கள் ஆட்டணும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும், இந்த கால் வந்து மடங்கி வருது. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா அர்த்தமலாசனம், ஒரு கால் மடங்கி இருக்கும், ஒரு கால் நீட்டி இருக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரி பண்ணும்போது இந்த இடத்துல இந்த கிராயின் ஏரியா சொல்லுவாங்க, அந்த மசில்ஸ் வந்து நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். இது வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு வந்து நம்ம ஹிப்புக்கும் லெக்குக்கும் நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடும். இதில் இப்படி வந்து நம்ம ஆட்டிட்டையும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே இந்த மாதிரி ஸ்டே பண்ணுறோம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா முன்னாடியும் குனியலாம். இந்த மாதிரி நிறைய வந்து வேரியேஷன்ஸ்லாம் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்படியே மாற்றிக்கலாம். இதில் அப்படியே ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஆசனாக்கு போயிடலாம். சகஜ அர்த்த மாலாசனா. ஃபர்ஸ்ட் நம்ம அர்த்த மாலாசனா எப்படி வச்சோமோ அதே மாதிரி தான் வைக்க போகிறோம். ஒரு கால் மடக்கி வச்சுக்கோங்க, ஒரு கால் நீட்டி வச்சுக்கோங்க. குதிக்கால் கீழே வச்சுருந்தா நல்லது, வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம இடது கையை, இடது கால் மடக்கிறதுனால இடது கையை வந்து நம்ம இப்படி கீழே வைக்கிறோம். கீழே வச்சுட்டு வலது கையால் இந்த வலது காலை வந்து இப்படி பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு இப்படி வைக்கணும். இந்த கால் வந்து நல்லா இப்படி விரிஞ்சு இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. இப்படி நேராக இருக்கிறதுக்கு பதில் இந்த கால் நல்லா விரிஞ்சு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெச் கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த எல்போ வந்து இப்படி கீழே வைக்க முடியலன்னா இப்படி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. வைக்க முடியாதவங்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப இப்படி கீழே போயிட்டு இப்படி வைக்க முடியலன்னா இப்படி வச்சுக்கலாம். நான் இப்போ இப்படியே வைக்கிறேன். கைகள் இப்படி பிடிச்சிக்கலாம், இப்படி இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி தான் இப்போ வலது காலை மடக்கிக்கிறோம், இடது காலை வந்து நம்ம நீட்டுறோம். நல்ல கால் வந்து நல்லா இந்த பக்கம் இப்படி விரியணும். உங்களோட பாதத்தை வந்து நீங்கள் சைடில் இப்படி வச்சுருந்தா தான் அந்த மாதிரி உங்களுக்கு பொசிஷன் வரும். இப்போ வலது கை எல்போ அப்படி கீழே வச்சிடலாம். இடது கையை வந்து இந்த இடது கால் கிட்ட இந்த ஆங்கிள் சொல்லுவாங்க, அதுக்கிட்ட பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இங்கே வருதுன்னா இங்கே வச்சுக்கோங்க. நல்லா இப்படி நல்லா இப்படி பண்ணிட்டு இடது பக்கமாக பாருங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா நம்ம இடது பக்கம் வலது பக்கம் பண்ணிட்டோம். இருந்தாலும் வந்து நம்ம காலுக்கு கொஞ்சம் வலிக்கிறதுனால வந்து நம்ம காலை அப்படியே நீட்டி தளர்த்திக்கிட்டா சரியாயிடும். இப்போது நமக்கு அந்த மாதிரி கால் மடக்கும் போது இந்த இடத்துல வலிக்கும். இந்த முட்டிக்கு இந்த அந்த சைடில் வந்து வலிக்கும். ரெண்டு முட்டிக்கு கீழே சைடில் இல்லைன்னா முட்டி வலிக்கிற மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் போது காலை நீட்டிட்டு இந்த மாதிரி ஆட்டி விட்டுட்டிங்கனாலே உங்களுக்கு நல்லா சரியாயிடும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது சகஜ அர்த்த மாலாசனம். சகஜ அர்த்த மாலாசனோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக வந்து இந்த பயிற்சி ஆசனம் செஞ்சுட்டாதான் உங்களுக்கு இதுவாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து லெக்கு வந்து நம்ம ஸ்ட்ரெச் பண்ணும் போது உங்களுக்கு வந்து அந்த மசில்ஸ்லாம் வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிடும், ஸ்ட்ரெச் ஆகும், காலுக்கு வந்து நல்லாவே ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். அப்போ வந்து பார்க்கும்போது அந்த ஆசனம் வந்து கரெக்டான போஸ்டர் வந்து உங்களுக்கு வந்துடும். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கை இப்போ வந்து நம்ம கீழே வைக்கிறதுக்கு நம்ம சொல்லியிருப்போம். நம்ம அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கை இந்த எல்போ பகுதி கீழே வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, அது வந்து நம்ம கைகள் மட்டும் அப்படியே வச்சுட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து செய்யுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இப்போ நம்ம ஆக்சுவல் போஸ்டர் வந்து எப்படி வரணும்னு வந்து நம்ம செஞ்சு காமிச்சாச்சு. இது வரத்துக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்படியே ஃபுல்லாக வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பண்ண பண்ண வேண்டாம். உங்கள் கம்ஃபர்ட் லெவல் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த போஸ்டர் வந்து உங்களுக்கு வந்துடும். இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த பெல்விக் ரீஜன் சொல்லுவாங்க, இடுப்பு பகுதிக்கு கீழே இருக்கிறது வந்து நல்லாவே வந்து வைட் ஆகும். ஸோ வந்து இந்த பெண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது, ஆண்களுக்கும் வந்து நல்லது. ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் வந்து எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட லேடிஸ் பார்த்தீங்கன்னா அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அவங்களுக்குலாம் வந்து இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வந்து இந்த ஆசனம் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் நம்மளால போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்ன கற்றுக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை ரீகாலேஜன் இல்லையா? ஸோ ரீகாலேஜனுங்கிறது நினைவூட்டல். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்துட்டு இருந்தோம் அண்ட் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அண்ட் கொடுத்த ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்களான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்த்துட்டு இருந்தோம்? Positive sentences which is for Past perfect tense இல்லையா? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல பாசிட்டிவாக சென்டென்சஸை எப்படி பேசலாம், எப்படி எழுதலாம்னு பார்த்தோம். அதை தொடர்ச்சியாக நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ் சென்டென்சஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த நெகட்டிவ் சென்டென்சஸ்ல எப்படியெல்லாம் இல்லை, பண்ணலை, முடிக்கலைங்கிற விஷயத்த எப்படி பர்ஃபெக்டாக நம்ம பேசுகிறோன்றதையும் பார்க்குறோம். அது கூடவே நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? டெய்லி ஒரு வேர்ப் ஃபார்ம்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு ஒரு ஒரு வார்த்தையை பேசுறதுக்காக இருக்கட்டும், எழுதுறதுக்காக இருக்கட்டும், என்ன முக்கியமாக வேணும் நமக்கு? ஆக்ஷன் வேர்ப்ஸ் தான். அந்த ஆக்ஷன் வேர்ப்ஸுமே எப்படி வேணும், வி ஒன்ல எப்படி யூஸ் பண்ணணும், வி டூவில் எப்படி யூஸ் பண்ணணும், வி த்ரீல எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அப்போ ஒவ்வொன்றையும் பிரித்து பிரித்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த பிரித்து பிரித்து தெரிஞ்சுக்கக்கூடிய வார்த்தையை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? யூஸ் பண்ணிக்கிட்டும் இருக்கோம். அதாவது நம்ம சென்டென்சஸ்ல ஃப்ரேம் பண்ணிக்கிட்டும் இருக்கோம் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் லாஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு நான் ஃப்ளைன்ற ஒரு வேர்ப் ஃபார்ம் கொடுத்தேன், அதை முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு புது வேர்ப் ஃபார்ம் கொண்டு வந்திருக்கேன், அதில் எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம பார்க்குறது negative form. So negative form இல்லை அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்லலாம்னு பார்க்குறோம். ஸோ இந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் நெகட்டிவ்ல என்ன நமக்கு முக்கியமாக வேணும்? We one, we do வேணும், தென் we three அப்படிங்கிறது வேணும். அதாவது ப்ரெசன்ட், we டூவில் பாஸ்ட், தென் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லையா? ஸோ பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வேணும். இன்னைக்கு நான் உங்களுக்கு we one form என்ன வச்சிருக்கேன்னா கால் அப்படிங்கிறது தான். கால் அப்படிங்கிறது என்ன? டு கால் சம்ஒன். எய்தர் நம்ம மொபைல்ஸ்லையும் சொல்லலாம், இல்லாட்டா யாராவது கிட்ட சொல்லிட்டு கூட நம்ம என்ன சொல்லலாம், காலும் அவனை கூப்பிடு அப்படின்னு சொல்லலாம், கால் ஹர் அவளை கூப்பிடு அப்படிங்கிறதையும் சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த காலுங்கிறத வந்து செகண்ட் ஃபார்ம்ல எப்படி சொல்லலாம் அப்படின்னா கால்டு அப்படிங்கிறது, தேர்ட் ஃபார்ம்லையும் கால்டு அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ இந்த கால் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அழைப்பு. ஸோ அப்போ அழைப்பு அப்படின்னு எடுக்கும் போது கால் பண்றது அழைப்பு, கூப்பிடுறாங்க இல்லையா? ஸோ அப்போ கால், கால்டு அப்படிங்கிறது நமக்கு என்ன வரணும்? இடி ஃபார்ம் முடிஞ்சது. அப்போ கால் அழைப்புங்கும் போது அப்போ அங்கே என்ன சொல்லலாம்? அழைக்கிறதுன்னு சொல்லலாம், இல்லை அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் சொல்லலாம் இல்லையா? அழைக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் எக்ஸாக்டா நீங்க சொல்லலாம். அப்ப இந்த we do we three ரெண்டையுமே நம்ம எப்படி சொல்லலாம்? அழைத்தார், அழைத்தார் அப்படிங்கிறத எழுதிக்கலாம் இல்லையா? அப்ப கால், கால்டு, கால்டு. அப்ப V one, V two, V three இதை வந்து நம்ம எப்படி சென்டென்ஸ்ல ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். சென்டென்ஸ்ல ஃப்ரேம் பண்றதுக்கு நமக்கு யார் ஃபர்ஸ்ட் வேணும்? சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? ஸோ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி நம்ம கிட்ட என்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்கு? ஐ, வி, யூ இருக்கு. இவங்க இல்லாம தே, he, she இவங்க இருக்காங்க. ஸோ இவங்க இல்லாம நேம் சப்ஜெக்ட்ஸ் மட்டும் இல்லாம நம்ம யாரையும் எடுக்கலாம், நேம்ஸும் எடுக்கலாங்கிறத சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ நேம்ஸும் எடுக்கலாம், Prithvi அப்படிங்கிற ஒரு நேமும் நான் என்ன பண்ணிக்கிறேன், ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு எழுதி வச்சிருக்கேன். அப்போ சப்ஜெக்ட்ஸ் கூட நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன், இந்த ஃபார்ம் ரூல் எழுதுறதுக்கு சப்ஜெக்ட்ஸ் எடுத்து ஃப்ரேம் பண்ணியாச்சு. ஆஃப்டர் சப்ஜெக்ட் நமக்கு யார் வேணும்? ஏவி. ஏவி ஸ்டாண்ட்ஸ் என்னது? அக்ஸிலரி வேர்ப் இல்லையா? ஸோ இப்போ இந்த ஏவி அக்ஸிலரி வேர்ப் என்ன தராங்க நமக்கு? ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அண்ட் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக என்ன பார்த்துட்டு இருக்கோம், நெகட்டிவ் ஃபார்ம் அப்படின்னு பார்க்கறதால இங்கே என்ன கொடுக்கணும், நெகட்டிவோட இண்டிகேஷன் தரணும். நெகட்டிவ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத காட்டணும் இல்லையா? அப்போ நெகட்டிவ் என்னது? நாட் அப்படிங்கிறத நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்க கூட நெகட்டிவ்க்கு அடுத்தது யார் வரணும்? V three form. V three form யார் அங்கே இருக்காங்க? பிபி, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அங்கே இருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ எனக்கு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, ரூல் வந்து கரெக்டாக ஃப்ரேம் ஆயிடுச்சு. ஒரு சப்ஜெக்ட் ஏவியில் ஹேடு, நெகட்டிவ் பார்க்குறதால not, and then V three form வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது ஆட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எழுதுவோமா? ஸோ எக்ஸாம்பிள் எப்படி எழுதுவோம்? இந்த பிருத்விலே கண்டினியூ பண்ணுவோம். Prithvi had not called me back. Prithvi என்ன பண்ணல, அப்போ திரும்பவும் கால் பண்ணல, அவ்வளவுதான். அப்ப திரும்பவும் பிருத்வி திரும்பவும் கால் பண்ணல அப்படிங்கிறது தான். அப்ப காலுங்கிறது திரும்பவும் அழைக்கவில்லை அப்படிங்கிறத எழுதலாம். இதே போல நம்ம என்ன பண்ணலாம், சப்ஜெக்ட்ஸ்லையும் எடுத்து எழுதலாம். இங்க சப்ஜெக்ட்ஸ்ல எடுத்து எழுதும்போது என்ன சொல்லலாம்? She hadn't called me back. அப்போ அவள் திரும்பவும் அழைக்கவில்லை அப்படிங்கிறத சொல்லலாம் இல்லையா? அப்போ அவ என்ன பண்ணல, பேக் அப்படிங்கும் போது the forward, அதாவது திரும்ப பேக்வேர்ட்ல வர்றது. அப்போ she hadn't call me back அப்படின்னா என்ன, அவள் எனக்கு திரும்பவும் அழைக்கவில்லை. கால் பண்ணால் அவ உனக்கு அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? No, she hadn't call me back, அவ எனக்கு திரும்ப கால் பண்ணவே இல்லை. எப்போ சொல்லுவோம், ரொம்ப நேரம் ஆயிட்டு இருக்கும், இல்லை ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் கூட ஆயிருக்கும் இல்லையா? கால் எடுத்தாங்களான்னு கேட்பாங்க, இல்லை கால் பண்ணாலான்னு கேட்பாங்க. அப்போ நம்ம இந்த பதில் நம்ம சொல்லலாம், she hadn't call me back அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லலாம். She had not அப்படின்னு இழுக்கும் போது கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் பேசும்போது மட்டும் ஹேடன்ட் அப்படிங்கிறத பயன்படுத்திக்கோங்க. பேச ஹேடன்ட் பயன்படுத்தும் போது உங்களுக்கு இந்த ஸ்டைலிஷ் ஆஃப் ஸ்பீக் ஸ்பீக் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எப்படின்னா ஹேடன்ட் அப்படிங்கிறது இல்லை மேம் எனக்கு இது யூஸ் பண்ணியும் எனக்கு வரல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா there is a tip. எப்படி ஒரு ஸ்டைலாக பேசலாம்னா, ஒரு பெரிய பென்சில் எடுத்துக்கோங்க. பெரிய பென்சிலை வாயில ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ட் பண்ணிட்டு சின்ன சின்ன வார்த்தைகள் பேசுங்க. கஷ்டமாக தான் இருக்கும், அது பார்க்கறதுக்கு குழந்தைத்தனமாக இருக்கும். பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஸ்டைலிஷ் ஆஃப் ப்ரொனவுன்சியேஷன்ஸ் உங்களுக்கு வரும். அப்படி வரும்போது இந்த மாதிரி ஹேடன், ஹேவன்ட், இசன்ட் அப்படின்னு சொல்லும் போது நல்லா இருக்கும் பேசுறதுக்குமே. ஸோ அப்போ உங்களை எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, நோட்டிஃபை பண்ணுவாங்க. அப்போ அவங்களோட ஸ்டைல் ஆஃப் ஸ்பீக் நல்லா இருக்கு இல்லையா அப்படின்னு நோட்டிஃபை பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக தான் she hadn't call me back. இதை நீங்கள் வேற விதமாகவும் எழுதலாம். இதே போல் இந்த கால்டுங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் படிக்கிறீங்கனாலும் அந்த பேராகிராஃப்ல it is called அப்படின்னு இருக்கும், இல்லைன்னா கால்டு ஆஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அப்போ ரெண்டுத்துக்குமே என்ன, இதை இப்படி அழைக்கிறாங்க, இப்படி அழைத்தாங்க அப்படிங்கிறத சொல்றது தான். அப்போ இந்த கால்டுங்கிறது எங்கெல்லாம் ப்ளே பண்ணுது, ஒருத்தவங்களை கூப்பிடுறாங்க அப்படிங்கிறதுக்கும் ப்ளே பண்ணுது, இல்லை நான் ஃபோனில் பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்கும் ப்ளே பண்ணுது. அண்ட் then ஒரு பேராகிராஃப் ஒரு கான்செப்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அப்படின்னாலுமே இதை வந்து இப்படி தான் அழைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் சொல்கிறாங்க. அப்போ இந்த கால்டுங்கிறது வந்து ஐதர் ஆஃப்டர் அ வேர்பும் நமக்கு வரும், இல்லை அப்படின்னா ஒரு பேராகிராஃபோடைய நிறைவு இடத்துலையும் முன்னாடி வரும். ஏன் நிறைவு இடத்துக்கு முன்னாடி வருதுன்னா நம்ம எதை பற்றி நம்ம டிஸ்கிரைப் பண்ணுறோமோ, விரிவாக்கம் செய்கிறோமோ அதை இப்படி தான் அழைக்கிறாங்கன்றதுக்காக நிறைவு இடத்துலையுமே என்ன சொல்லுவோம், it is called as அப்படிங்கிறத சொல்லுவோம் இல்லையா? ஸோ இப்போ இந்த கால், கால்டு, கால்டு அப்படிங்கிறத வச்சு நீங்கள் இன்னைக்கான ஃபைவ் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்க ஹோம் ஒர்க்காக. நாளைக்கு அடுத்த கிளாஸில் அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். என்னதான் உங்களுடைய மொபைல்ல சிம் கார்டு இல்லை அப்படின்னாலும் எமர்ஜென்சியா நீங்க யாருக்காவது கூப்பிடணும்னா உங்களுக்கு கால் போகும். இன்ஃபேக்ட் நம்ம சொல்லணும்னா ஆம்புலன்ஸ், போலீஸ், ஃபயர் ஸ்டேஷன் இது எல்லாத்துக்குமே நீங்க கால் பண்ணலாம். ஸோ இதுக்கு சிம் கார்டே தேவையில்லை. ரீசன் என்ன, நீங்க இந்த மாதிரியான நம்பர்ஸ்க்கு கால் பண்ணும்போது உடனே உங்க பக்கத்துல என்ன செல் டவர் இருக்கோ அந்த டவருக்கு கனெக்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு யாருக்கு நீங்க தேவைப்படணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கால் போகிற மாதிரியான ஒரு சிஸ்டமை முன்னாடியே பில்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எமர்ஜென்சி கால் எப்பவுமே, இது இந்தியா மட்டும் கிடையாது, உலகம் முழுவதுமே எமர்ஜென்சி கால்ஸ்க்கு சிம் தேவையில்லை, மொபைல் ஃபோன் வேணும் அண்ட் குறிப்பாக சார்ஜ் வேணும். பப்ளிக் நடமாடுற இடத்துலலாம் போய் உட்காரும் போது நம்ம எல்லாருக்கும் ஒரு தாட் வரும், எங்கேயாவது ஓசியில் ஒய்ஃபை கிடைக்கும், பேசாமல் அதை ஓப்பன் பண்ணி உட்காந்து ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு. ஆனால் அந்த தப்பை மட்டும் பண்ணவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, உங்களுடைய ஒய்ஃபை அப்படின்ற ஒரு விஷயம் சாதாரணமாக வெறும் இன்டர்நெட் மட்டும் கிடையாது, அண்ட் உங்களுடைய டேட்டாஸை அதுலேருந்து ஈஸியாக எக்ஸ்ட்ராக்டும் பண்ண முடியும். எப்படி நீங்கள் ஒரு டேட்டா உங்களுக்கு வேணும் அப்படின்றதுக்காக நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்கள் மொபைல் இருக்கிற டேட்டாஸ் எல்லாத்தையுமே உரியறதுக்கு அந்த ஒய்ஃபையும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்காகவே கண்கொத்தி பாம்பு மாதிரி உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த பப்ளிக் பிளேசஸில் இருக்கக்கூடிய ஒய்ஃபையை யூஸ் பண்ணுறதை நிப்பாட்டுங்க. அண்ட் குறிப்பாக யாருக்கிட்டையும் ஒய்ஃபை இருக்கான்னு சொல்லி கேட்டு அதன் மூலியமா உங்களுடைய யூபிஐ டிரான்சாக்ஷன் எதுவுமே பண்ணாதீங்க. உங்களுடைய வயசு என்ன அப்படின்னு கேட்டால் வெறும் நம்பரை வச்சு மட்டும் உங்களால் சொல்ல முடியாது. உங்களுடைய செல் இருக்கக்கூடிய செல்லோட டெலமீட்டர் லென்த் எவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய வயசு என்னன்னு அக்யூரேட்டாக நம்மளால சொல்ல முடியும். இது எந்த அளவுக்கு லென்த்தாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம யங்காக இருப்போம். உதாரணத்துக்கு டாம் குரூஸ் எடுத்துக்காங்க, அவர் கூட நடிச்சவங்கெல்லாம், குழந்தையா நடிச்சவங்கெல்லாம் இப்போ அங்கிளாய் தாத்தாவே ஆயிட்டாங்க. ஆனா டாம் க்ரூஸ் மட்டும் இன்னும் யங்காவே இருக்காரு. எதனால? அவர் என்ன ஏலியனா? அது கிடையாது. அவருடைய செல் டெலமீட்டர் லென்த் ரொம்பவே பெருசா இருக்கும். அதனால தான் அவர் இப்போ பார்க்கவும் யங்கா இருக்காரு. இதை இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன வழின்னு நான் சொல்றதை விட நீங்களே தேடி பார்த்து இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாள் பத்தின அமேசிங்கான நிறைய விஷயங்களை இந்த செக்மெண்ட் வழியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை நான்காம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை நான்காம் நாளில் என்ன அப்படின்னா, சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை நான்காம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. விவேகானந்தர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சிக்காகோவில் நடைபெற்ற உலக சமயங்களின் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற அந்த உரையில், அந்த உரைதான் மிகச்சிறப்பான ஒரு உரை. அந்த உரை மிகவும் ஒரு புகழ் பெற்றது. All brother my my dear all brothers and sisters என்ற அந்த சொன்ன அந்த வார்த்தை இன்றளவும் அனைவர் மனதிலும் நீங்கா இடம்பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சுவாமி விவேகானந்தர் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துறவரம் மேற்கொண்டு நான்கு ஆண்டுகள் இந்தியாவினுடைய துணைக்கண்டம் அனைத்திற்கும் பயணம் செய்து தன்னுடைய பயண முடிவில்தான் கன்னியாகுமரியில் வந்து கடலுக்கு நடுவில் உள்ள பாறையின் அமர்ந்து மூன்று நாட்கள் அவர் வந்து தியானம் செய்தாருங்க. அந்த தியானத்தில் வந்து இந்தியாவினுடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை பற்றி சிந்தித்ததாகவும் அவர் வந்து சுவாமி விவேகானந்தர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இப்போதுதான் அது வந்து விவேகானந்தருடைய நினைவிடமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. விவேகானந்தர் என்று சொல்லும்போது அவருடைய பொன்மொழிகள் தான் நமக்கெல்லாம் ஒரு உத்வேகம் கொடுக்குங்க. உண்மைக்காக நீங்கள் எதையும் துறக்கலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை துறக்காதே என்று சொன்னவர் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். கீழ்ப்படிய கற்றுக்கொள், கட்டளையிடும் பதவி தானாக உன்னை தேடி வரும் என்று சொன்னாருங்க. அது மட்டும் இல்ல, பலமே வாழ்வு, பலவீனமே மரணம் அப்படின்னு சொன்னார் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய். உன்னை நீ வலிமை உடையவனாக நினைத்தால் நீ வலிமை உடையவனாக மாறுகிறாய் என்று சொன்னார் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். அது மட்டுமல்ல, இன்றைய இளைஞர்களுக்கு அவர் சொன்ன ஒரு இது ஆழ்ந்த லட்சியம். சாதக பறவையானது பயங்கர இடி மின்னல்களுக்கிடையேயும் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டு மழை நீரை குடித்து கொண்டிருக்கும். அந்த ஆழ்ந்த லட்சியம் இன்றைய இளைஞர்களுக்கு தேவை. ஏனென்றால் சாதக பறவையானது மழை நீரை தவிர வேறு எந்த நீரையும் குடிக்காது. அந்த ஆழ்ந்த லட்சியம் நமக்கு வேண்டும் என்று உத்வேகம் கொடுத்தவர்தான் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். அந்த சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஜூலை நான்காம் நாள் அனுசரிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் இந்த ஜூலை நான்குல வேற என்ன அப்படின்னா, நவரச திலகம் என்று அனைவராலும் அன்போடு அழைக்க அழைக்கப்படுகின்ற ஆர் முத்துராமன் அவர்களுடைய பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை நான்காம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறதுங்க. முத்துராமன் அவர்கள் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட படங்கள் நடித்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக வந்து இயக்குனர் ஸ்ரீதர் மற்றும் இயக்குனர் பாலச்சந்தர் அவர்களுடைய பல படங்களில் வந்து இவர் நடித்திருக்கிறாருங்க. எம்ஜிஆர் அவர்களுடன் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னன், கண்ணன் என் காதலன் போன்ற படங்களிலும், அதே சிவாஜி அவர்களுடன் பார்த்தீங்க அப்படின்னா பார் மகளே பார், நெஞ்சிருக்கும் வரை, சிவந்த மண் போன்ற படங்களிலும் துணை கதாபாத்திரங்களில் சி முத்துராமன் அவர்கள் நடித்திருப்பார். அதே மாதிரி காதலிக்க நேரமில்லை படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது கதாநாயகனாகவும் முத்துராமன் அவர்கள் நடித்திருப்பாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை அதாவது ஒரு மிக அல பெருமையாக காட்டிக்கொள்ளாத ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த ஒரு கதாபாத்திரத்திற்காகத்தான் முத்துராமன் அவர்கள் பெரிதாக பேசப்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி புகழ்பெற்ற ஒரு நடிகராக விளங்கிய முத்துராமன் அவர்களுடைய கடைசி படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி அவர்கள் நடித்த போக்கிரி ராஜா படம் தான் அவருடைய கடைசி படமாக அமைந்தது. அப்படி புகழ்பெற்ற நடிகர் முத்துராமன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை நான்காம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.